இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வன்னியர் சமூகத்தின் 25% ஓட்டுக்களை வாங்கிய திமுக ஆட்சி கட்டிலில் ஏறியது. இன்றைக்கும் அரியணையில் அமர்ந்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 1 லட்சம் கோடி அளவிற்கு டாஸ்மார்க்கிலே ஊழல் செய்திருக்கிறார்கள் என்ற திடுக்கிடும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதே 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்து போட்டியிட்ட எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக 75% வன்னியர்களின் ஓட்டுக்களை வாங்கினார்கள். வன்னியர்களின் ஓட்டுக்கு வாங்கி அரசியலில் தன்னுடைய இடத்தை தக்க வைத்து கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. 75% வன்னியர்களுடைய ஓட்டுக்களை வாங்கிய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் அரசியலில் தன்னுடைய இடத்தை ஸ்திரப்படுத்திக் கொண்டார். அதிமுகவில் அவருக்கு எதிராக இருந்தவர்களை ஓரம் கட்டுவதற்கு வன்னியர்களிடம் வாங்கிய வாக்குகள் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பயன்பட்டது என்பதை இன்றைக்கும் நிறைய ஊடகவியலாளர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவது என்றும் எடப்பாடி பழனிசாமியை அதிமுக தலைமை பொறுப்பிலிருந்து துரத்துவது என்றும் தென் தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய சமூகம் வரிந்து கட்டிக்கொண்டு இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை அரசியலே காப்பாற்றியது வன்னியர் சமூகம். வன்னியர் சமூகம் போட்ட 75% ஓட்டுக்கள் தான் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக இன்றைக்கும் இருப்பதற்கு மிக பெரும் காரணம். அது மட்டுமல்ல, 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலோடு அப்பொழுது இடைத்தேர்தல் நடந்த சட்டமன்ற தேர்தல்களில் அதிமுகவிற்கு பெரும்பாலான தொகுதிகளை பாட்டாளி மக்கள் கட்சி விட்டு கொடுத்ததன் காரணமாகத்தான் சோளிங்கர் போன்ற தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக வெற்றி பெற்றதால் தான் அதற்கடுத்து 4 ஆண்டுகள் தமிழகத்தின் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருக்க முடிந்தது என்பதும் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கு 25% ஓட்டுக்களை வன்னியருடைய ஓட்டுக்களை வாங்கிய திமுக வன்னியர்களுக்கான 10.5% உள் இட ஒதுக்கீட்டை கொடுக்காமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இத்தனைக்கும் விக்கிரவாண்டி தொகுதியிலே இதற்கு முன்பு நடந்த இடைத்தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுப்போம் என்று வாய்ஜாலம் காட்டி என்று வாக்குறுதி கொடுத்து இன்று வரை மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. வன்னியர் சமூகத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திமுக அரசு.
வன்னியருடைய 25% ஓட்டுகள் இல்லை என்றால் இன்றைக்கு திமுகவும் ஆட்சியில் இருக்க முடியாது. வன்னியருடைய 75% ஓட்டுகள் இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக நீடிக்க முடியாது. இன்றைக்கு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமைக்கு எதிராக கொங்கு மண்டலத்திலே KA Sengottaiyan என்கின்ற முன்னாள் அமைச்சர், அதிமுகவில் வலிமை மிக்க ஒரு தலைவர் என்று சொல்லப்படுகிறது. அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இன்றைக்கு போர் தொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் வன்னியர் சமூகத்தை வைத்துத்தான் தன்னை சிறப்படுத்திக் கொள்ள வேண்டிய நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். ஆனால் அவருடைய ஆட்சியில் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பு வன்னியர்களுக்கு 10.5% உள் ஒதுக்கீட்டை அரசாணை மூலம் அறிவித்த எடப்பாடி பழனிசாமி இன்று வரை வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், வன்னியர்களுக்கு நான் கொடுத்த 10.5% இடஒதுக்கீடு நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, இருந்தாலும் கூட வன்னியர்களுக்கான அந்த இடஒதுக்கீடு காலத்தின் தேவை, அது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை, அது அவர்களுடைய பிறப்புரிமை, ஆகவே அவர்களுக்கு கொடுத்தாக வேண்டும். அதற்கான சரியான தரவுகளின் அடிப்படையில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுங்கள் என்று இன்று வரை மறந்தும் கூட எடப்பாடி பழனிசாமியும் வாய் திறந்து பேசவில்லை. மாறாக என்ன செய்கிறது அதிமுக? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை சார்ந்தவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட, அதாவது 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மறைமுகமாக ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டார்கள். வன்னியர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் 10.5% இடஒதுக்கீட்டை கொடுத்தார். ஆனால் அதிமுகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைக்காமல் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து விட்டது என்று ஒரு போர்வையில் வடிகட்டிய பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டார்கள். இதை ஏன் போர்வையில் வடிகட்டிய பொய் என்று சொல்கிறேன் என்று கேட்டால், 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடக்கின்ற பொழுது வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு அமுலில் இல்லை. அந்த இடஒதுக்கீடு நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டு விட்டது. உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்ட பிறகும் இல்லாத ஒரு இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு நாங்கள் தான் கொடுத்தோம் என்று வன்னியருடைய வாக்குச்சீட்டுக்களை வழிப்பறி செய்வதிலே எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய கட்சியும் காட்டிய ஆர்வத்தை வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை ஏன் கொடுக்கவில்லை என்று சட்டமன்றத்திலே பேசுவதிலே காட்டவில்லை. அதற்காக செயல்படுவதிலே, அதற்காக போராடுவதிலே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக எந்த முனைப்பையும் காட்டவில்லை, எந்த போராட்டத்திலும் ஈடுபடவில்லை. குறைந்தபட்சம் அதிமுகவில் இருக்க வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் கூட பேசவில்லை. இப்படி தொடர்ந்து வன்னியர்களுக்கு துரோகத்தையே கொடுத்துவிட்டு தென் தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு கிளம்பி இருக்கின்ற மிகப்பெரிய எதிர்ப்பை வட தமிழகத்தில் வன்னியர்களுடைய ஓட்டை வாங்கித்தான் ஈடு செய்ய முடியும் என்ற அவல நிலையில் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் சிந்திக்க வேண்டியது வன்னியர்கள். அதிகாரம் வன்னியர்களுக்கு வராமல் இனி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்குமா என்று ஒவ்வொரு வன்னியனும் தனக்குள்ளேயே கேள்வியை கேட்டுக்கொள்ள வேண்டும்.
வன்னியர் சமூகம் பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்திற்கு வராமல், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிகாரத்திற்கு வராமல் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்காது என்பதை வன்னியர்கள் உணர்ந்து 95% வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி முழுதாக ஆதரித்தால் மட்டுமே இனி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும் என்ற சூழ்நிலைதான் இன்றைக்கு நிலவிக் கொண்டிருக்கிறது என்று பல ஊடகவியலாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கடுத்து இன்றைக்கு ஆள்கின்ற திமுக, இந்த திமுக ஆட்சிக்கு பிரச்சனை வந்த பொழுதெல்லாம், திமுக கட்சிக்கு பலவீனம் ஏற்பட்ட பொழுதெல்லாம் வன்னியர்கள் தான் திமுகவை தூக்கி நிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் 25% வன்னியருடைய ஓட்டை வாங்கி கோட்டைக்கு போன திமுக, இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீட்டை கொடுக்காமல் இன்று வரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். ஏன் ஏமாற்றுகிறார்கள்? அவர்கள் ஒரு நரி தந்திரத்தை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். வட தமிழகத்தில் வன்னியர்களையும் தலித்துக்களையும் மோதவிட்டு விட்டால் வன்னியர்கள் ஓட்டு வேறு திசையில் போனாலும் கூட வன்னியர்கள் 25% திமுகவிற்கு ஓட்டு போடுவார்கள். 25% ஓட்டுகளை பணம் கொடுத்து வாங்கிவிடலாம். ஏனென்றால் 1 லட்சம் கோடி டாஸ்மார்க்கிலே ஊழல் நடந்திருக்கிறதே, கையாடல் நடந்திருக்கிறதே, முறைகேடு நடந்திருக்கிறதே. அதிலிருந்து 30,000 கோடியை 2026ஆம் ஆண்டு தேர்தலிலே செலவு செய்ய திமுக தீர்மானித்திருப்பதாக ஒரு அரசியல் கட்சி தலைவரே இன்றைக்கு குற்றம் சாட்டியிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 25% வன்னியர்கள் ஓட்டுக்களை பணம் கொடுத்து வாங்கிவிடலாம். வன்னியர்களுக்கும் தலித்துக்களுக்கும் தொடர்ந்து மோதல் போக்கே வட தமிழகத்தில் நடந்து கொண்டிருந்தால் தலித்துக்களின் ஓட்டுக்களை 95% திமுக வாங்கிவிடலாம் என்று கனவு காண்கிறார்கள். வன்னியர்கள் எதிர்ப்பு மனநிலையை மற்ற சமூகத்திடமும் உருவாக்கி அந்த சமூகங்களின் ஓட்டுக்களையும் வாங்கி மீண்டும் வெற்றி பெற்று விடலாம் என்று திமுக ஒரு தவறான கணக்கை அரசியலிலே போட்டுக் கொண்டிருக்கிறது. அரசியலிலே ஒரு சதி திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அடுத்த தேர்தலை எதிர்பார்த்து திமுக காத்திருக்கிறது. இதில் அண்ணா திமுக செய்த துரோகத்தையும் திமுக செய்த துரோகத்தையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பரிசு என்ன என்பதை பற்றியும் பாட்டாளி மக்கள் கட்சியிலே அங்கம் வகிக்கின்ற இளைஞர்களும் வன்னியர் சமூகத்திலே படித்துவிட்டு வேலை இல்லாமல், படித்துவிட்டு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்காமல், சரியான கல்வி கூட கிடைக்காமல் இன்று வரை ஏமாறிக் கொண்டிருக்கின்ற வன்னியர் சமூக இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். சிந்தித்து அண்ணா திமுக, திமுக உள்ளிட்ட வன்னியர்களுக்கு துரோகம் செய்த இந்த கட்சிகளை புறக்கணித்துவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெருமளவில் ஆதரவு கொடுத்தால் மட்டுமே 2026ஆம் ஆண்டுக்கு பிறகாவது, அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகாவது வன்னியர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பில் கிடைக்க வேண்டிய பங்களிப்பை தரக்கூடிய இடஒதுக்கீட்டும் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடைபெறும். அப்படி நடந்தால் மட்டுமே வன்னியர் சமூகத்து இளைஞர்களுக்கு எதிர்காலம் என்பதை வன்னியர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.